உறுதிமொழி. எல்லாருமே கை ஹாட்டில் வச்சு. நமது நாட்டின் விடுதலைக்காகவும் நமது மக்களின் உரிமைகளுக்காகவும் தமிழ் மண்ணில் இருந்து தீரத்துடன் போராடி உயிர் நீத்த எண்ணற்ற வீரர்களின் தியாகத்தை எப்போதும் போற்றுவேன். நமது அன்னை தமிழ் மொழியை காக்க உயிர் தியாகம் செய்த மொழிப்போர் தியாகிகளின் இலக்கை நிறைவேற்றும் வகையில் தொடர்ந்து பாடுபடுவேன். இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தின் மீதும் இறையாண்மை மீதும் நம்பிக்கை வைத்து அனைவருடன் ஒற்றுமை, சகோதரத்துவம், மத நல்லிணக்கம், சமத்துவம் ஆகியவற்றை பேணிக் காக்கின்ற பொறுப்புள்ள தனி மனிதராக செயல்படுவேன். மக்களாட்சி, மதச்சார்பின்மை, சமூக நீதி பாதையில் பயணித்து என்றும் மக்கள் நல சேவகராக கடமையாற்றுவேன் என உறுதியளிக்கிறேன். சாதி, மதம், பாலினம், பிறந்த இடம் ஆகியவற்றின் பெயரில் உள்ள வேற்றுமைகளை களைந்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி அனைவருக்கும் சம வாய்ப்பு, சம உரிமை கிடைக்க பாடுபடுவேன். பிறப்பொக்கும் எல்லா உயிருக்கும் என்ற சமத்துவ கொள்கையை கடைபிடிப்பேன் என்று உளமாற உறுதி அளிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. நமது கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் அனைவரையும் வரவேற்கும் விதமாக மாவட்ட கழக செயலாளர் திரு திலீப் அவர்கள் வரவேற்புரை வழங்குவார்.
இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி தந்து வந்திருக்கும் கழகத்தின் பொதுச்செயலாளர் அவர்களை உங்கள் கரகோஷத்துடன் அன்புடன் வருக வருக என வரவேற்கிறேன். மற்றும் மேடையில் வீட்டிற்கும் மாநில தலைமை நிர்வாகிகளையும் அன்புடன் வருக வருக வரவேற்கிறேன். மற்றும் ஒரு இரவில் மாவட்ட கழக செயலாளர்கள் சொல்லுக்கு இணங்க அனைவரும் கலந்து கொண்டு எந்த ஒரு பிரதிபலனும் இல்லாமல் காலையிலிருந்து இப்பொழுது வரை உற்சாகத்துடன் செயல்படும் கழக தோழர் அனைவரையும் உங்களையும் வருக வருக வரவேற்கிறேன்.
அனைவருக்கும் நன்றி.
வரவேற்புரைக்கு நன்றி. அடுத்ததாக தமிழக வெற்றிக் கழகம் S.I.R, அதாவது சிறப்பு வாக்காளர் திருத்தம், இதற்கான கண்டன முழக்கங்களை பொதுச் செயலாளர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி நடத்தப்படும்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
தமிழக வெற்றி கழகத்தின் போராட்டம்.
தமிழக வெற்றி கழகத்தின் போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
தமிழக வெற்றி கழகத்தின் போராட்டம். குழப்பாதே குழப்பாதே, வாக்காளர்களை குழப்பாதே.
வாக்காளர்களை குழப்பாதே.
குழப்பாதே குழப்பாதே.
குழப்பாதே குழப்பாதே.
வாக்காளர்களை குழப்பாதே.
வாக்காளர்களை குழப்பாதே.
குழப்பாதே குழப்பாதே.
குழப்பாதே குழப்பாதே.
S.I.R காட்டி குழப்பாதே.
எத்தனை அழகாட்டி கலப்பாதே.
குழப்பாதே குழப்பாதே.
குழப்பாதே குழப்பாதே.
S.I.R காட்டி குழைப்பாதே.
S.I.R காட்டி குழைப்பாதே.
அலைக்கழிக்காதே அலைக்கழிக்காதே.
அலைக்கழிக்காதே அலைக்கழிக்காதே.
வாக்காளர்களை அலைக்கழிக்காதே.
வாக்காளர்களை அலைக்கழிக்காதே.
அலைக்கழிக்காதே அலைக்கழிக்காதே.
அலைக்கழிக்காதே அலைக்கழிக்காதே.
வாக்காளர்களை அலைக்கழிக்காதே.
வாக்காளர்களை அலைக்கழிக்காதே.
அலைக்கழிக்காதே அலைக்கழிக்காதே.
அலைக்கழிக்காதே அலைக்கழிக்காதே.
எளிய மக்களை அலைக்கழிக்காதே.
எளிய மக்களை அலைக்கழிக்காதே.
அலைக்கழிக்காதே அலைக்கழிக்காதே.
அலைக்கழிக்காதே அலைக்கழிக்காதே.
எளிய மக்களை அலைக்கழிக்காதே.
எளிய மக்களை அலைக்கழிக்காதே.
பறிக்காதே பறிக்காதே.
பறிக்காதே பறிக்காதே.
வாக்குரிமையை பறிக்காதே.
வாக்குரிமையை பறிக்காதே.
பறிக்காதே பறிக்காதே.
பறிக்காதே பறிக்காதே.
வாக்குரிமையை பறிக்காதே.
வாக்குரிமையை பறிக்காதே.
பறிக்காதே பறிக்காதே.
பறிக்காதே பறிக்காதே.
எங்கள் ஜனநாயக உரிமையை பறிக்காதே.
எங்கள் ஜனநாயக உரிமையை பறிக்காதே.
பறிக்காதே பறிக்காதே.
பறிக்காதே பறிக்காதே.
எங்கள் ஜனநாயக உரிமையை பறிக்காதே.
எங்கள் ஜனநாயக உரிமையை பறிக்காதே.
விடமாட்டோம் விடமாட்டோம்.
விடமாட்டோம் விடமாட்டோம்.
வாக்குரிமையை விடமாட்டோம்.
வாக்குரிமையை விடமாட்டோம்.
விடமாட்டோம் விடமாட்டோம்.
விடமாட்டோம் விடமாட்டோம்.
வாக்குரிமையை விடமாட்டோம்.
வாக்குரிமையை விடமாட்டோம்.
எளிமையாக்கு எளிமையாக்கு.
எளிமையாக்கு எளிமையாக்கு.
S.I.R எளிமையாக்கு.
S.I.R எளிமையாக்கு.
எளிமையாக்கு எளிமையாக்கு.
எளிமையாக்கு எளிமையாக்கு.
S.I.R எளிமையாக்கு.
S.I.R எளிமையாக்கு.
உறுதிப்படுத்து உறுதிப்படுத்து.
உறுதிப்படுத்து உறுதிப்படுத்து.
வாக்குரிமையை உறுதிப்படுத்து.
வாக்குரிமையை உறுதிப்படுத்து.
உறுதிப்படுத்து உறுதிப்படுத்து.
உறுதிப்படுத்து உறுதிப்படுத்து.
வாக்குரிமையை உறுதிப்படுத்து.
வாக்குரிமையை உறுதிப்படுத்து.
விட்டு தர மாட்டோம் விட்டு தர மாட்டோம்.
விட்டு தர மாட்டோம் விட்டு தர மாட்டோம்.
எங்கள் வாக்குரிமையை விட்டு தர மாட்டோம்.
எங்கள் வாக்குரிமையை விட்டு தர மாட்டோம்.
விட்டு தர மாட்டோம் விட்டு தர மாட்டோம்.
விட்டு தர மாட்டோம் விட்டு தர மாட்டோம்.
எங்கள் வாக்குரிமையை விட்டு தர மாட்டோம்.
வாக்குரிமையை விட்டு தர மாட்டோம்.
காத்திருக்க வேண்டாம் காத்திருக்க வேண்டாம்.
காத்திருக்க வேண்டாம் காத்திருக்க வேண்டாம்.
தேர்தல் அதிகாரிக்காக காத்திருக்க வேண்டாம்.
தேர்தல் அதிகாரிக்காக காத்திருக்க வேண்டாம்.
காத்திருக்க வேண்டாம் காத்திருக்க வேண்டாம்.
காத்திருக்க வேண்டாம், காத்திருக்க வேண்டாம்.
தேர்தல் அதிகாரிக்காக காத்திருக்க வேண்டாம்.
தேர்தல் அதிகாரிக்காக காத்திருக்க வேண்டாம்.
தேடி போவோம், தேடி போவோம்.
தேடி போவோம், தேடி போவோம்.
தேர்தல் அதிகாரியை தேடி போவோம்.
தேர்தல் அதிகாரியை தேடி போவோம்.
தேடி போவோம், தேடி போவோம்.
தேடி போவோம், தேடி போவோம்.
தேர்தல் அதிகாரியை தேடி போவோம்.
தேர்தல் அதிகாரியை தேடி போவோம்.
0 0.
0 0.
வாக்காளர் எண்ணிக்கை 0.
வாக்காளர் எண்ணிக்கை 0.
0 0.
0 0.
வாக்காளர் எண்ணிக்கை 0.
வாக்காளர் எண்ணிக்கை 0.
யாரோ யாரோ எங்கள் வாக்கை பறிப்பது யாரோ?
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 எங்கள் வாக்கு, எங்கள் வாக்கு.
எங்கள் வாக்கு, எங்கள் வாக்கு.
எங்கள் உரிமை, எங்கள் உரிமை.
எங்கள் உரிமை, எங்கள் உரிமை.
எங்கள் வாக்கு, எங்கள் வாக்கு.
எங்கள் வாக்கு, எங்கள் வாக்கு.
எங்கள் உரிமை, எங்கள் உரிமை.
எங்கள் உரிமை, எங்கள் உரிமை.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
தமிழக வெற்றி கழகத்தின் போராட்டம்.
தமிழக வெற்றி கழகத்தின் போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
தமிழக வெற்றி கழகத்தின் போராட்டம்.
தமிழக வெற்றி கழகத்தின் போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
தமிழக வெற்றி கழகத்தின் போராட்டம்.
தமிழக வெற்றி கழகத்தின் போராட்டம்.
குழப்பாதே, குழப்பாதே.
குழப்பாதே, குழப்பாதே.
வாக்காளர்களை குழப்பாதே.
வாக்காளரை குழப்பாதே.
குழப்பாதே, குழப்பாதே.
குழப்பாதே, குழப்பாதே.
வாக்காளர்களை குழப்பாதே.
வாக்காளர்களை குழப்பாதே.
குழப்பாதே, குழப்பாதே.
குழப்பாதே, குழப்பாதே.
SIR காட்டி குழப்பாதே.
SIR காட்டி குழப்பாதே.
குழப்பாதே, குழப்பாதே.
குழப்பாதே, குழப்பாதே.
SIR காட்டி குழப்பாதே.
SIR காட்டி குழப்பாதே.
அலைக்கழிக்காதே, அலைக்கழிக்காதே.
அலைக்கழிக்காதே, அலைக்கழிக்காதே.
வாக்காளர்களை அலைக்கழிக்காதே.
வாக்காளர்களை அலைக்கழிக்காதே.
அலைக்கழிக்காதே, அலைக்கழிக்காதே.
அலைக்கழிக்காதே, அலைக்கழிக்காதே.
வாக்காளர்களை அலைக்கழிக்காதே.
வாக்காளர்களை அலைக்கழிக்காதே.
அலைக்கழிக்காதே, அலைக்கழிக்காதே.
அலைக்கழிக்காதே, அலைக்கழிக்காதே.
எளிய மக்களை அலைக்கழிக்காதே.
எளிய மக்களை அலைக்கழிக்காதே.
அலைக்கழிக்காதே, அலைக்கழிக்காதே.
அலைக்கழிக்காதே, அலைக்கழிக்காதே.
எளிய மக்களை அலைக்கழிக்காதே.
எளிய மக்களை அலைக்கழிக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே.
வாக்குரிமையை பறிக்காதே.
வாக்குரிமையை பறிக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே.
வாக்குரிமையை பறிக்காதே.
வாக்குரிமையை பறிக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே.
எங்கள் ஜனநாயக உரிமையை பறிக்காதே.
எங்கள் ஜனநாயக உரிமையை பறிக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே.
எங்கள் ஜனநாயக உரிமையை பறிக்காதே.
எங்கள் ஜனநாயக உரிமையை பறிக்காதே.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
வாக்குறுதியை விடமாட்டோம்.
வாக்குரிமையை விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
வாக்குரிமையை விடமாட்டோம்.
வாக்குரிமையை விடமாட்டோம்.
எளிமையாக்கு, எளிமையாக்கு.
எளிமையாக்கு, எளிமையாக்கு.
SIR எளிமையாக்கு.
SIR எளிமையாக்கு.
எளிமையாக்கு, எளிமையாக்கு.
எளிமையாக்கு, எளிமையாக்கு.
S.I.R எளிமையாக்கு.
S.I.R எளிமையாக்கு.
உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து.
உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து.
வாக்குரிமையை உறுதிப்படுத்து.
வாக்குரிமையை உறுதிப்படுத்து.
உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து.
உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து.
வாக்குரிமையை உறுதிப்படுத்து.
வாக்குரிமையை உறுதிப்படுத்து.
விட்டு தர மாட்டோம், விட்டு தர மாட்டோம்.
விட்டு தர மாட்டோம், விட்டு தர மாட்டோம்.
எங்கள் வாக்குரிமையை விட்டு தர மாட்டோம்.
வாக்குரிமையை விட்டு தர மாட்டோம்.
விட்டு தர மாட்டோம், விட்டு தர மாட்டோம்.
விட்டு தர மாட்டோம், விட்டு தர மாட்டோம்.
எங்கள் வாக்குரிமையை விட்டு தர மாட்டோம்.
எங்கள் வாக்குரிமையை விட்டு தர மாட்டோம்.
காத்திருக்க வேண்டாம், காத்திருக்க வேண்டாம்.
காத்திருக்க வேண்டாம், காத்திருக்க வேண்டாம்.
தேர்தல் அதிகாரி.